கத்தார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை அடுத்து இஸ்லாமிய மற்றும் அரபு நாடுகளின் தலைவர்கள் திங்கட்கிழமையன்று தோஹாவில் நடந்த அவசர உச்சி மாநாட்டில் பங்கேற்றனர். இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாடுகள் ஓரணியில் சேர்வார்களா என்ற கேள்விக்கு மத்தியில் இந்த மாநாடு நடைபெற்றுள்ளது.
من يعترض على ذلك الكاذبة على سيادتنا هو أن رئيس الحكومة
இதில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் என்ன? இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாடுகள் ஒன்று சேர்கின்றனவா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த கத்தாரின் அமீர் Sheikh Tamim bin Hamad Al Thani இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கடுமையாக விமர்சித்தார். அரபு உலகை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர இஸ்ரேல் முயற்சி செய்கிறது என்று அவர் குற்றம் சாட்டினார்.
إن هذا الاعتداء الغادر على سيادتنا هو أن رئيس الحكومة الإسرائيلية الذي يتباهى بأنه غير وجه الشرق الأوسط في العامين الأخيرين يقصد فعلا أن أن تدخل إسرائيل في أي مكان شاءت ومتى شاءت.
கடந்த வாரம் தோஹா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் நோக்கம் காசா தொடர்பான பேச்சுவார்த்தைகளை முடங்கச் செய்வதுதான் என்றும் கத்தாரின் அமீர் கூறினார்.
معاد لمحيطه.
வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலின் தலைவர்களும் கூட்டு பாதுகாப்பு அமைப்பை செயல்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். அதே சமயம் கத்தாரில் உள்ள ஹமாஸ் இலக்குகள் மீது கடந்த வாரம் நடத்தப்பட்டது போல தாக்குதல்கள் மீண்டும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்ய இஸ்ரேல் மீது தனது செல்வாக்கை பயன்படுத்துமாறு வளைகுடா நாடுகள் அமெரிக்காவிடம் கோரிக்கை வைத்துள்ளன. இதற்கிடையில் திங்கட்கிழமையன்று செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கத்தார் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் பற்றி தனக்கு எதுவும் தெரியாது எனவும் இது போன்ற தாக்குதல் இனி நிகழாது எனவும் தெரிவித்துள்ளார்.
And uh, a lot of people don't know that. But he won't be hitting Qatar, but he will be uh, maybe going after. Now, there was an article that I read.
இந்த பிராந்தியத்தில் ஆதிக்கம் செலுத்துவதில் Saudi அரேபியா மற்றும் ஈரான் இடையே பல தசாப்தங்களாக பகைமை நீடிக்கிறது. ஈரானில் ஷியா முஸ்லிம்கள் அதிகம் உள்ளனர். சவுதியில் மற்றொரு பிரிவான சுன்னி முஸ்லிம்கள் அதிகம் உள்ளனர். தற்போதைய விவகாரத்தில் இஸ்லாமிய நாடுகளை பலப்படுத்துவது தொடர்பாக ஈரானும் சவுதியும் ஒன்றிணைந்து விவாதித்துள்ளன. ஈரானின் அதிபர் மசூத் பெசஸ்கியான் காசா மீதான இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அளிக்கும் செயல் என தோஹா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை விமர்சித்தார். தோஹா மீதான தாக்குதல் இஸ்ரேலிய தாக்குதலிலிருந்து எந்த இஸ்லாமிய நாடோ அரபு நாடோ பாதுகாப்பாக இல்லை என்பதை காட்டுவதாகவும் அவர் கூறினார்.
معادلات و تفکرات.
கத்தார் அமீருடன் பேச்சுவார்த்தை நடத்திய மசூத் பெசஸ்கியான் Saudi அரேபியாவின் பட்டத்து இளவரசர் மற்றும் ஈராக்கின் பிரதமர் ஆகியோருடனும் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
على ذلك.
துருக்கியின் அதிபர் எர்துவான் இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும் என அழைப்பு விடுத்தார். இஸ்ரேலுக்கு எதிரான தடைகளை அதிகரிக்க ராஜ்ய முயற்சிகளை வலுப்படுத்த வேண்டும் என கூறிய அவர், துருக்கி தனது பாதுகாப்பு தொழில்நுட்ப திறன்களை சகோதர நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக உள்ளது என்றார். மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம், கண்டனங்கள் இஸ்ரேலின் ஏவுகணைகளை நிறுத்தாது, அறிக்கைகள் பாலத்தீனத்தை விடுவிக்காது என்றார். பாகிஸ்தான் பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் இஸ்ரேலிய விரிவாக்க திட்டங்களை தடுக்க பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கூறினார். கத்தார், Saudi அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட ஆறு நாடுகளை கொண்ட வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக தனிப்பட்ட சந்திப்புகளை நடத்தின. அதில் கூட்டு பாதுகாப்பு அமைப்பையும் வளைகுடா நாடுகளின் தடுப்பு திறன்களையும் செயல்படுத்தும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுப்பு நாடுகள் கூட்டு அறிக்கையில் தெரிவித்தன. இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாடுகள் ஒன்றுபடுகின்றனவா என்ற கேள்வி தொடர்ந்து நிலவிக் கொண்டிருக்கும் நிலையில் தோஹா மாநாடு பிராந்திய அரசியலில் புதிய திருப்பத்தை உருவாக்கியுள்ளது.